காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி அறுபது. நைஷ்டிக பிரம்மச்சரியம், இல்லற வாழ்க்கை. சமாவர்த்தனம் பண்ணிக்கொள்ளாமல் குருவிடத்திலேயே இருந்து வாழ்க்கை முழுவதையும் அவருக்கே அர்ப்பணம் பண்ணி அவர் போன பிறகும் பிரம்மச்சாரியாகவே வாழ்நாள் முழுவதும் இருப்பதும் உண்டு. இதற்கு நைஷ்டிக பிரம்மச்சரியம் என்று பெயர். பீஷ்மர், ஆஞ்சநேயர் முதலியவர்களை நைஷ்டிக பிரம்மச்சாரிகள் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இது கலியில் விசேஷமாக சொல்லப்படவில்லை. இயற்கை தர்மத்தை அனுசரித்து பிரம்மச்சாரியானவன் சமாவர்த்தனம் பண்ணிக்கொண்டு அப்புறம் விவாகம் செய்து கொண்டு இல்லறம் நடத்த வேண்டும் என்பதுதான் பொது தர்மம். பிரகிருதிக்கு எதிர்நீச்சல் போடுவது கஷ்டம். அதன் போக்கிலேயே போய் ஆனாலும் அதிலேயே முழுகி போய்விடாமல் கரையை பிடிக்க வேண்டும். அதனால்தான் தர்மமாக இல்லறம் வகித்து அப்புறமே கொஞ்சம் விடுபட்டு வானப்பிரஸ்தம், அதற்கு அப்புறம் பூர்ண சந்நியாசம் என்று விதித்திருக்கிறது. நேச்சரை வயலண்டாக எதிர்த்து போனால் ஹானிதான் உண்டாகும் என்பதால் இப்படி வைத்திருக்கிறது. நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருப்பேன், சந்நியாசியாக இருப்பேன் என்று நல்ல வாலிபத்திலேயே நினைத்து கொண்டிருந்துவிட்டு அப்புறம் பிரகிருதி வேகத்திலே இழுக்கப்பட்டு அந்த ஆசிரமத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டு விட்டால் மகத்தான பாபமாகிறது. இதுவே கிரகஸ்தனுக்கு பாபமாக இல்லாமல் பிரகிருதி தர்மமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ரூல் இருந்தாலும் விலக்குகளும் உண்டு. நல்ல திடசித்தமும் பக்குவமும் பூர்வ ஜென்ம சம்ஸ்கார பலமும் இருப்பவர்கள் நைஷ்டிக பிரம்மச்சாரிகளாக இருக்கலாம். ஒரு முன்னூறு வருஷத்துக்குள் சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் அப்படித்தான் இருந்து கொண்டு முகமதிய பிரவாகத்தையே சிவாஜி மூலம் முறியடித்து நம் தர்மத்தை ஆழமாக நிலைநாட்டினார். நைஷ்டிக பிரம்மச்சாரியான ஆஞ்சநேயரின் அம்சம் அவர். வேத தர்மத்தை மறுபடி ஸ்தாபிப்பதற்காக பரமேஸ்வர அவதாரமாக வந்த ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் தம் சொந்த வாழ்க்கையிலே பிரம்மச்சரியத்திலிருந்து நேரே சந்நியாசத்துக்கு போனது மட்டுமின்றி சுரேஸ்வரர் தவிர அவரது மற்ற மூன்று பிரதான சிஷ்யர்களான பத்மபாதர், ஹஸ்தாமலகர், தோடகர் என்ற மூன்று பேருக்கும் பிரம்மச்சரியத்திலிருந்தே நேராக சந்நியாச ஆசிரமம் கொடுத்திருக்கிறார். சங்கர மடத்திலும் பிரம்மச்சரிகளே நேரே சந்நியாசம் வாங்கி கொண்டு பீடாதிபதிகளாக இருக்க வேண்டும் என்ற விதி அனுசரிக்கப்படுகிறது. அதனால் எல்லாரும் கிரகஸ்தாசிரமம் வகித்துத்தான் ஆக வேண்டும் என்று இல்லை என்று தெரிகிறது. ஆனால் இப்படிப்பட்ட பக்குவம் ரொம்ப அபூர்வமானவர்களுக்கே இருக்கும். விவாகமும் பஞ்சமகா யஜ்ஞங்களும் தலைக்கு ஏழேழாக உள்ள பாக ஹவிர் சோம யஜ்ஞங்கள் இருபத்தி ஒன்றும் நைஷ்டிக பிரம்மச்சாரிகளுக்கும் நேரே பிரம்மச்சரியத்திலிருந்து துரியாசிரமத்துக்கு, அதாவது நாலாவது ஆசிரமமான துறவரத்துக்கு போனவர்களுக்கும் இல்லாமல் போகிறது. அதாவது நாற்பது சம்ஸ்காரத்தில் பேர்பாதிக்கு மேல் அவர்களுக்கு இல்லாமல் போகிறது. இவை இல்லாமலே அந்தகரணம் சுத்தியடைகிற அளவுக்கு அவர்கள் பக்குவமாகி இருக்க வேண்டும். அதனால் இதை எக்ஸப்ஷனல் கேஸ்கள், அதாவது விதிவிலக்கானவை, அசாதாரணமானவை என்றே சொல்ல வேண்டும். தகனம் என்று எப்போது ஒரு கிரியை சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறதோ அப்போது நம் மதப்படி எல்லோரும் கடைசியில் நல்ல விருத்தியாபியாசத்தில் கூட சந்நியாசம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று விதிக்கவில்லை என்றே அர்த்தம் என்று ஒரு கட்சி சொல்வதுண்டு. பிரம்மச்சரியம், கிருகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நாலு ஆசிரமங்களை ஒவ்வொருவரும் வரிசையாக அனுஷ்டித்தே ஆக வேண்டுமென்றால் வாஸ்தவமாகவே தகனக்கிரியை இருக்க முடியாதுதான். சந்நியாசியை தகனம் செய்யாமல் புதைக்கத்தானே சொல்லியிருக்கிறது. அதனால் பக்குவிகளுக்கே சந்நியாசம், மற்றவர்களுக்கு இல்லை. கிழ வயதில் கூட இல்லை என்று சொன்னால் இந்த வாதத்தை தப்பு என்று சொல்ல முடியவில்லை. சந்நியாசம் வாங்கிக் கொள்கிற அளவுக்கு வயசாகாமல் சின்ன வயசிலேயே செத்து போனவர்களை உத்தேசித்துத்தான் தகன கிரியையை சொல்லியிருக்கிறது என்று நினைப்பதற்கு ஆதாரம் எதுவும் இல்லை. அகால மரணமாகவோ அல்பாயுசாகவோ இல்லாமல் கால மிருத்யுவாக நன்றாக வயசாகி செத்து போகிறவர்களையும் உத்தேசித்ததாகத்தான் தகனக்கிரியை அப்புறம் செய்யும் பித்ரு காரியங்கள் ஆகியன இருக்கின்றது. ஆகையால் அத்தனை வயசிலும் அவர்கள் சந்நியாசம் வாங்கிக் கொள்ளாமல் இருப்பதை சாஸ்திரம் அங்கீகரிப்பதாகத்தானே ஏற்படுகிறது. நல்ல ஞான வைராக்கியத்தில் பிடிப்பு ஏற்பட்டவர்கள் கிருகஸ்தாசிரமம் ஆன பின் குடும்ப பொறுப்புகளை விட்டு காட்டிலே போய் வைதிக காரியங்களை மட்டும் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். பிள்ளை குட்டிகளையும் சொத்து சுதந்திரங்களையும் விட்டுவிட்டு பத்தினியை மட்டும் அழைத்து கொண்டு காட்டுக்கு போய்விட வேண்டும். பத்தினி எதற்கு என்றால் இந்திரிய சுகத்துக்காக அல்ல, பின்னே எதற்கு என்றால் அக்னி காரியங்களை பத்தினி கூட இருந்தால்தான் பண்ண முடியும் என்பதற்காகவே. யாகாதிகளையும் ஔபாசனைகளையும் பண்ணும் பொருட்டே அவளை அழைத்து கொண்டு போக வேண்டும். இதுதான் வானப்பிரஸ்தம். வனத்தில் போயிருப்பது என்று அர்த்தம். வீடு வாசலையும் உறவுக்காரர்கள் அவர்களுடைய காரியங்கள் ஆகியவற்றையும் விடுகிற பக்குவம் முதலில் வரவேண்டுமாதலால் வானப்பிரஸ்தம் ஏற்படுகிறது. அப்புறம் வைதிக காரியத்தையும் விட்டுவிட்டு ஆத்மா என்ன, பரமாத்ம சத்தியம் என்ன என்று தெரிந்து கொள்வது ஒன்றிலேயே நாட்டம் வலுத்த பின் குருமுகமாக சந்நியாசம் வாங்கிக் கொள்ள வேண்டும். பத்தினியையும் வேத கர்மாக்களையும் விட்டுவிட்டு குருமுகமாக சந்நியாச ஆசிரமம் பெற்று பரமாத்ம சத்தியத்தையே சதாவும் சிந்தித்து தியானித்து அதை அனுபவத்தில் தெரிந்து கொண்டு விட வேண்டும். அந்த சத்தியம்தான் தானும், லோகமெல்லாம் அதன் பொய் விளையாட்டுதான் என்ற அனுபவம் ஏற்பட்டு சரீரத்துக்கும் மனசுக்கும் அதீதமான பரம சத்தியமாக இருந்து கொண்டிருப்பதுதான் மோட்சம். பிராரப்தப்படி சரீரம் இருக்கிற மட்டும் இருந்துவிட்டு அப்புறம் மரணம் அடைந்துவிடும். ஆனால் அதை பற்றி அனுபவ ஞானியான சந்நியாசிக்கு ஒரு பொருட்டும் இல்லை. வெளி உலகத்தின் பார்வையில் இதுவரைக்கும் தேகத்தில் வாழ்ந்த போதே முக்தி நிலையில் இருந்த ஜீவன் முக்தன் தேகம் போய் விதேக முக்தனாகிறான் என்று சொல்வது வழக்கம். அவன் நேரே குணம் குறியற்ற பரமாத்ம தத்துவமாகி விடுகிறவன்.
கல்யாணம் பண்ணிக்கொள்ளாமலே சந்நியாசி ஆகிறவன், கல்யாணம் பண்ணிக்கொண்டு நாற்பது சம்ஸ்காரங்களையும் முறைப்படி ஒன்றும் விட்டு போகாமல் பண்ணி அதோடு அஷ்ட குணங்களையும் கை கொண்டு கடைசியில் சந்நியாசம் வாங்கிக் கொள்கிறவன் ஆகிய இருவரும் இப்படித்தானே பரமாத்ம தத்துவமாக ஆகிவிடுகிறார்கள். சந்நியாசம் வாங்கிக் கொள்ளாமலே கடைசி வரை எல்லா சம்ஸ்காரங்களையும் அஷ்ட குணங்களையும் அனுஷ்டித்தவனின் கதை என்ன? செத்துப்போன பின் இவன் கதி என்ன? இவனுக்குத்தானே தகனம் சொல்லி இருக்கிறது. லோகத்தில் பொதுவாக ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறவனும் இவன்தானே. இவன் செத்த பின் என்ன ஆகிறான்? ஸ்ரீ சங்கர பகவத்பாதாள் இவன் பரமாத்ம தத்துவத்தோடு அத்வைத்தமாக கரைந்து விடுகிறான் என்று சொல்லவில்லை. கடைசி வரையில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பரமாத்மா ஒன்றையே பிடித்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் பெரிய தாபமாக இவனுக்கு வரத்தானே இல்லை. அது வந்துவிட்டால் யாரும் பிடித்து வைக்க முடியாது. அது வராததால் தான் இவன் சந்நியாசியாக ஓடவில்லை. ஆகையால் இவன் அத்வைத முக்தி அடைவதில்லை. ஆனாலும் சாஸ்திரத்தை நம்பி அதன்படியே கர்மாக்களை பண்ணி சித்தத்தை நன்றாக சுத்தம் பண்ணி லோகக்ஷேமத்தையும் உண்டாக்கியிருக்கிறான் அல்லவா? அதனால் இவன் குணமும் குறியும் இல்லாத பரமாத்மாவுடன் ஒன்றாகாவிட்டாலும் அதே பரமாத்மா குணம் குறிகளோடு கூடிய லோகங்களை நிர்வகிக்கிற ஈஸ்வரனாக இருக்கிற பரம உத்தமமான சன்னிதானத்தை அடைகிறான். ஹிரண்ய கர்ப்ப ஸ்தானம் என்று அது சொல்லப்படுகிறது. பிரம்மலோகம் என்பது அதுதான். பரமாத்மாவிலேயே கரைந்து ஒன்றாகிவிடாமல் வெளியே இருந்து கொண்டிருந்தாலும் கூட அவரை சதாவும் அனுபவித்துக் கொண்டிருப்பதால் அந்த ஸ்தானத்தில் கூட எப்போதும் ஆனந்தமாகவே இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. அப்படியானால் இதையும் மோட்சம் என்று சொல்ல வேண்டியதுதான். ஒரு குறை இல்லை, ஒரு துக்கம் இல்லை, எப்போதும் ஈஸ்வர சாநித்தியம். இதற்கு மேல் என்ன வேண்டும்? இப்படிப்பட்ட நிலையைத்தான் எல்லா சம்ஸ்காரங்களையும் செய்துவிட்டு சந்நியாசி ஆகாமலே இறந்தவன் அடைகிறான். அவன் இதற்கு மேல் ஒன்றும் கேட்க மாட்டான். ஆனாலும் அந்த ஈஸ்வரன் தானும் ஒரு காலத்தில் இந்த லோக வியாபாரத்தை எல்லாம் நிறுத்திவிட்டு லோகங்களையெல்லாம் மகா பிரளயத்தில் கரைத்துவிட்டு குணம் குறி இல்லாத பரமாத்ம சத்தியமாக மட்டுமே ஆகிவிடுவான். அப்போது அதுவரை அவனுடைய சன்னிதானத்திலிருந்த ஜீவர்களும் அவனோடு கூட பரமாத்மாவோடு பரமாத்மாவாக அத்வைத முக்தி அடைந்து விடுவார்கள். மகா பிரளயத்தில் சகல ஜீவராசிகளும் தான் அனுஷ்டானமே செய்யாதவர்களும் புழு பூச்சியும் கூடத்தான் பரமாத்மாவோடு சேர்ந்து விடுவார்கள். அப்படி இருக்க இத்தனை அனுஷ்டானங்களை செய்த இவனுக்கும் அந்த நிலை கிடைத்ததில் விசேஷம் என்ன என்றால் ஒரு விசேஷம் இருக்கிறது. மறுபடியும் அகண்ட வெளியிலிருந்து பரமாத்ம சகுண ஈஸ்வரனாகி லோகங்களை சிருஷ்டித்து ஜெகத் வியாபாரங்களை ஆரம்பித்து விடுவார். அப்போது அனுஷ்டானம் பண்ணாத மற்ற ஜீவர்களும் இதர உயிரினங்களும் பூர்வ கர்மாப்படி மறுபடி பிறந்துதான் ஆக வேண்டும். அதுவரை பரமாத்மாவில் அவை இரண்டர கரையாமல் லயித்துத்தான் இருந்திருக்கும். இப்போது லயம் விலகி மறுபடி ஜன்மா உண்டாகிவிடும். சம்ஸ்காரங்களை செவ்வனே செய்து சுத்தியானவனோ இப்படி புனரபி ஜனனம் என்று மறு சிருஷ்டியின் போது பூமியில் வந்து விழாமல் பரமாத்மாவோடு பரமாத்மாவாக இரண்டர கரைந்தது கரைந்தபடியே இருப்பான்.
பிரம்மச்சரியம் என்பதிலிருந்து ரொம்பவும் தாண்டி முடிவான நிலைக்கு வந்துவிட்டேன். ஒருத்தன் பிரம்மச்சாரியாக வாழ்நாள் பூரா இருக்கலாமா? கிரகஸ்தாசிரமம் வகிக்காமலே ஒரு பிரம்மச்சாரி சந்நியாசம் வாங்கிக் கொள்ளலாமா என்ற கேள்விகள் எழுந்ததால் அதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தேன்.